இந்த மனிதன் இப்ப நான் இங்க இருந்து பேசுறேன், அந்த கடைசியில இருக்கிறவர் கேக்குது, ஒரு கருவியை கண்டுபிடிச்சிடறான். சரிதானா? இந்த மனிதன் ஒரு மாளிகையை கட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள குடியிருக்கிறான். இந்த மனிதன் தன்னுடைய ஆடையை நெஞ்சுக்கிட்டு தான் உடுத்திக்கிறான். வேற எந்த விலங்குகளுக்கும் இந்த இது கிடையாது. ஆகையினால்தான் கல்வி இல்லாதவனை சொல்லும் போது வள்ளுவர் விலங்கொடு மக்கள் அணையர்னு சொன்னார். மிருகத்தோட மிருகமா இருக்கிறான்னு சொன்னாரு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறான். நூத்தி பன்னெண்டு கோடி பேர் விலங்கோடு மக்கள் அணையரா இருக்கிறாங்க. காரணம், நாகரிகங்கிற பேர்ல மேலும் மேலும் செல்வத்தை வளர்க்கறது எப்படின்னு யோசிச்சிருக்கிறோம். ஆனா மனித ஆற்றலை வளர்க்கறத பத்தி யாருமே யோசிக்கல. அந்த மனித ஆற்றலை வளர்ப்பது தத்துவம் தான் வளர்க்கும். ஆகையினாலதான் யார் உள்ளத்தை பண்படுத்துவதற்காக சொல்லாலும் ஏறுகிட்டி உழுகிறார்களோ அவர்கள் பின்னாடி சமூகம் போயிட்டு இருக்க. இன்னைக்கு அது பரவலா தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த வழி மட்டும்தான் மக்களை நல்லதை நோக்கிட்டு.